மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். ஒருவர் இறந்து விட்டால் அது நல்ல சாவா அல்லது கெட்ட சாவா என்று கேட்பார்கள். யூத மரபிலே நல்ல சாவு என்றால் ஒருவர் இறந்த பிறகு அவருக்கு வழிமரபை விட்டு செல்ல வேண்டும், நீண்ட நாள் வாழ்ந்தவராக இருக்க வேண்டும், அவருக்கென்று சொந்த கல்லறை இருக்க வேண்டும். இந்த மூன்றுமே இயேசுவுக்கு கிடையாது. ஆக இயேசுவின் சாவு கெட்ட சாவே. சக சமயத்தவ தலைவர்களின் பார்வையில் இயேசுவின் சாவு கெட்ட சாவு. சாமானியரின் பார்வையில் இயேசுவின் சாவு ஒரு படுகொலை. இப்படிப்பட்ட இயேசு இன்று உயிர்த்து விட்டார். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பரப்பிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருளற்றது என்று புனித பவுலடியார் கூறுகிறார். நம்முடைய கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு அடித்தளமாக இருப்பது கிறிஸ்துவின் உயிர்ப்பு. இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒவ்வொன்றையும் சிசிடிவி மூலமாக கண்காணிக்கின்றோம். இயேசுவின் உயிர்ப்பை சிசிடிவி கேமரா மூலமாக கண்காணித்திருக்கலாமே என்று நமக்கு தோன்றுகிறது. இயேசுவினுடைய உயிர்ப்பு நமக்கு நம்பிக்கையை தருகின்றது. இயேசு இறந்த பிறகு சீடர்கள் ஒரு மூலையில் ஒதுங்கி கிடந்தார்கள், முடங்கி கிடந்தார்கள். ஆனால் இயேசுனுடைய உயிர்ப்பு அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. அன்புக்குரியவர்களை, இந்த நாட்களில் இயேசுனுடைய உயிர்ப்பை நாம் கொண்டாடுகின்றோம். அவருடைய உயிர்ப்பை நம்முடைய மகிழ்ச்சியின் மூலமாக, நம்முடைய குடும்பத்தில் அமைதியின் மூலமாக, நாம் மற்றவர்களிடத்தில் பழகும் விதத்தில் நம்முடைய உறவுகளின் மேம்படுத்துதல் மூலமாக இயேசுனுடைய உயிர்ப்பை நாம் அறிவிக்க வேண்டும். இந்த நாட்களிலே இந்த மாதா தொலைக்காட்சியில் இன்று ஒளிபரப்பப்படும் இந்த பாடல்கள் இயேசுனுடைய உயிர்ப்பை நமக்கு பறைசாற்றுகின்றது. இதை மகிழ்ச்சியோடு கண்டுகளிப்போம். நாமும் இயேசுனுடைய உயிர்ப்பை நமது வாழ்வாக்குவோம். பிறருக்கும் நற்செய்தியாக மாறுவோம். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே. கல்லறையின் வாயில் திறக்க காவலர்கள் நடு நடுங்க, கல்லறையின் வாயில் திறக்க காவலர்கள் நடு நடுங்க. உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே. தோட்டக்காரன் என்று எண்ணி மரிய மதலேன் கலங்க, மரியே என்று பெயரை சொல்லி இயேசு அங்கு அழைக்க. தோட்டக்காரன் என்று எண்ணி கலங்கி தவித்த மதலேன் பெயரை சொல்லி கலக்கம் தீர்த்த உயிர்த்த ஆண்டவர். தோட்டக்காரன் என்று எண்ணி கலங்கி தவித்த மதலேன் பெயரை சொல்லி கலக்கம் தீர்த்த உயிர்த்த ஆண்டவர். கலக்கமில்லை இனி புலம்பலில்லை, கலக்கமில்லை இனி புலம்பலில்லை. சாவை வென்று மாட்சியோடு உயிர்த்தெழுந்ததால், இயேசு சாவை வென்று மாட்சியோடு உயிர்த்தெழுந்ததால்.
பயத்தினாலே கதவை அடைத்து சீடர் ஒளிந்திருக்க, சமாதானம் என்று சொல்லி இயேசு அங்கு நிற்க, கதவை அடைத்து ஒளிந்திருந்த சீடர் நடுவில் தோன்றி அமைதி சொல்லி அச்சம் தீர்த்த உயிர்த்த ஆண்டவர். கதவை அடைத்து ஒளிந்திருந்த சீடர் நடுவில் தோன்றி அமைதி சொல்லி அச்சம் தீர்த்த உயிர்த்த ஆண்டவர். தயக்கமில்லை இனி நடுக்கமில்லை, தயக்கமில்லை இனி நடுக்கமில்லை, தீமை வென்று உண்மை நீதி உயிர்த்தெழுந்ததால், இன்று தீமை வென்று உண்மை நீதி உயிர்த்தெழுந்ததால். உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே. கல்லறையின் வாயில் திறக்க காவலர்கள் நடு நடுங்க, கல்லறையின் வாயில் திறக்க காவலர்கள் நடு நடுங்க, உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே இயேசு உயிர்த்தெழுந்தாரே.
அன்பு சகோதரமே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துவின் உயிர்ப்பு வரலாற்று ஏடுகளில் புதைந்து போன அல்லது அழிந்து போன நிகழ்வு அல்ல. ஆனால் மாறாக நமக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள தடைகளை எடுத்தெறிந்து நம்மை இறைவனோடு ஒன்றிக்கச் செய்யும் ஒரு மகத்தான உன்னத நிகழ்வாகும். உயிர்ப்பு இல்லையெனில் நற்செய்தி இல்லை. உயிர்ப்பு இல்லையெனில் கிறிஸ்துவ சமூகம் இல்லை. உயிர்ப்பு நம்மை பிரிக்கும் சக்திகளை உடைத்தெறியும் மக்களாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மரணம் எப்படி வரலாற்று உண்மையோ அவ்வாறே உயிர்ப்பும் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தோற்றுவிட்டோம், இனி எல்லாம் முடிந்தது என்று கலங்கிக் கொண்டிருந்த சீடர்கள் இயேசுவின் உயிர்ப்பினால் உந்தப்பட்டு வளமையும் வலிமையும் உற்சாகமும் வாழ்வும் பெற்றனர். கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் அவரோடு புதிய படைப்பான நாமும் விண்ணக வாழ்வை பற்றி சிந்தித்து கிறிஸ்துவோடு இணைந்து நமது வாழ்வில் ஏற்படும் துன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். எனவே நமது அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை உண்மையாகவே அன்பு செய்து நாம் கிறிஸ்துவின் உயிர்ப்பின் சாட்சிகளாகவும் மக்களாகவும் வாழ கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
வெற்றி வீரராக இயேசு உயிர்த்தெழுந்தாரே. சாவை வென்று நிலை வாழ்வு நமக்கு தந்தாரே. வெற்றி வீரராக இயேசு உயிர்த்தெழுந்தாரே. சாவை வென்று நிலை வாழ்வு நமக்கு தந்தாரே. சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? வெற்றி வீரராக இயேசு உயிர்த்தெழுந்தாரே. சாவை வென்று நிலை வாழ்வு நமக்கு தந்தாரே. ஆதி மனிதன் கடவுளாக மாற துடித்தான். கடவுளாக இருந்த வார்த்தை மனிதரானார். ஆதி மனிதன் கடவுளாக மாற துடித்தான். கடவுளாக இருந்த வார்த்தை மனிதரானார். ஆதாம் ஏவாள் ஆணவத்தால் சாவு நுழைந்தது. ஆதாம் ஏவாள் ஆணவத்தால் சாவு நுழைந்தது. இயேசு கிறிஸ்து தாழ்ச்சியினால் வாழ்வு பிறந்தது. சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே?
இறப்பினிலே மனித வாழ்வு முடிவதே இல்லை, உயிர்ப்பை நம்பும் மனிதருக்கு முடிவே இல்லை. இறப்பினிலே மனித வாழ்வு முடிவதே இல்லை, உயிர்ப்பை நம்பும் மனிதருக்கு முடிவே இல்லை. இம்மையில் மனிதநேயம் வாழ்ந்து காட்டினால், இம்மையில் மனிதநேயம் வாழ்ந்து காட்டினால், மறுமையில் உயிர்ப்பின் மாட்சி நம்மில் ஒளிருமே. சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? வெற்றி வீரராக இயேசு உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சாவை வென்று நிலை வாழ்வு நமக்கு தந்தாரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வெற்றி வீரராக இயேசு உயிர்த்தெழுந்தாரே. சாவை வென்று நிலை வாழ்வு நமக்கு தந்தாரே. சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே? சாவே உனது வெற்றியும் எங்கே? சாவே உனது கொடுக்கும் எங்கே?
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, நமது திருவிவிலியத்திலே ஒன்று கொரிந்தியர் இயல் பதினைந்து இறைவசனம் பதினான்கிலே பார்க்கிறோம். கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் நாங்கள் போதிப்பதும் நீங்கள் விசுவசிப்பதும் வீண் என்று. உண்மைதான். இயேசு கிறிஸ்து தான் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார். இதனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் முழுமையாக இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்வார் என்று முழுமையாக நம்பலாம். எனவேதான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. கிறிஸ்து உயிர்ப்பதனால் இந்த கிறிஸ்தவம் முழு நம்பிக்கையும் முழு விசுவாசமும் தான் சார்ந்திருக்கின்ற இந்த மறையிலே மக்களுக்கு முழு நம்பிக்கையையும் ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமல்ல, உயிர்ப்பை நான் ஒரு சன்மானமாக பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து ஒரு மனித உருவெடுத்து குழந்தையாக பிறந்து நம்மை போன்று எல்லா விதமான துன்பங்களையும் ஏற்று எல்லாவற்றிற்கும் உச்சமாக சிலுவை சாவை ஏற்று உயிர்த்தெழுந்தார். இந்த துன்பங்களை அவர் பெற்றதனால்தான் கடவுள் அவருக்கு உயிர்ப்பு என்ற பரிசை கொடுத்ததாக நான் பார்க்கிறேன். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வருகின்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவற்றை இறைவன் திட்டமாக நாம் வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக கிறிஸ்துவின் உயிர்ப்பை போன்ற சன்மானம் நமக்கு கிடைக்கும். நன்றி.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உயிர்ப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தவக்காலத்தை கடந்து உயிர்ப்பு பெருவிழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சமுதாயத்தில் கிறிஸ்து இயேசுவின் சீடர்களாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் இறை வார்த்தைகளை கேட்கின்றோம், ஜெபம் செய்கின்றோம், அனுதினமும் ஜெபமாலை செய்து அன்னை மரியாவை போற்றுகின்றோம். ஆனால் சிறிது நேரம் சிந்தித்து பார்த்தால் இறை இயேசுவுக்கு பிரியமான அன்பு பிள்ளையாக வாழ அநேக நேரங்களில் நாம் தவறி இருக்கின்றோம். உயிர்ப்பு என்பது என் பார்வையில் ஒரு சிறிய நிகழ்வினை உங்கள் முன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இறைவனின் படைப்பாகிய ஒரு பறவை, வல்லூறு எனப்படும் ஈகிள், தான் தடுமாற்றம் இல்லாமல் பறப்பதற்கு மலை உச்சிக்கு பறந்து சென்று ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய ஒரு ஜோடி இறகுகளை சமமாக உதிர்த்துவிடும். புதிய இறகுகள் கிடைக்கப் பெறும், மகிழ்ச்சியாய் பறந்து செல்லும். அந்த வகையிலே உயிர்ப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இறை மகனுக்கு எதிராக செய்த பாவங்கள் ஏதேனும் இரண்டை ஒவ்வொரு ஆண்டும் நாம் அறவே விட்டொழித்தோம் என்றால் இந்த உயிர்ப்பு பெருவிழா பொருளுள்ளதாக அமையும் என்பதிலே எவ்வித ஐயமும் இல்லை. நாமும் அந்த பாவங்களை விடுத்து வாழும் பொழுது இறைவனோடு சேர்ந்து உயிர்ப்பு பெறுகிறோம் என்பதையே நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு நம்மை நோக்கும் பொழுது, என் அன்பு பிள்ளையே, உன்னை நான் அதிகமாய் நேசிக்கின்றேன், நீ கேட்டது எல்லாம் உனக்கு நான் வாரி கொடுக்க ஆசைப்படுகின்றேன் என்று அவர் நமக்கு ஒரு நல்லதொரு வார்த்தையை கூறி நம்மை அணைத்து கொள்வார் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆகவே தவ காலத்தை கடந்து உயிர்ப்பு பெருவிழாவினை கொண்டாடும் இந்த நேரத்திலே நாம் இந்த முடிவை ஏற்போம். இந்த பறவை போல நாம் ஏதேனும் இரண்டு பாவங்களை இனி என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன் என்ற உறுதி எடுத்து புதிய மனிதனாக மாறி நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக நம்மை நோக்கும் இறைவன் மிக்க மகிழ்ச்சி அடைவார். அவருடைய அன்பு பிள்ளையாக தன்னுடைய இரண்டு கரங்களையும் விரித்து ஏற்றுக்கொள்வார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே அவருக்கு ஏற்புடைய பிள்ளையாக நாம் வாழ முயற்சிப்போம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
சாவே உந்தன் வெற்றி எங்கே? சாவே உந்தன் கொடுக்கு எங்கே? சாதனை நாயகன் உயிர்ப்பினிலே சாவு ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார். அல்லேலூயா, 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 ஆண்டவர் உயிர்த்தார். அல்லேலூயா. வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். இறையாட்சியோடு அன்பும் அருளும் அமைதியும் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார். அல்லேலூயா, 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 ஆண்டவர் உயிர்த்தார். அல்லேலூயா. மோயிசன் பாம்பை உயர்த்தியது போல மனுமகனும் கல்வாரியில் உயர்த்தப்பட்டார். மோயிசன் பாம்பை உயர்த்தியது போல மனுமகனும் கல்வாரியில் உயர்த்தப்பட்டார். இறைவாக்கின் முறைப்படி சிலுவையிலே இயேசு இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இறைவாக்கின் முறைப்படி சிலுவையிலே இயேசு இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் ரத்தத்தினால் புது உறவு வந்தது, இறை பேரன்பினால் புது வாழ்வு வந்தது. வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். இறையாட்சியோடு அன்பும் அருளும் அமைதியும் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார். அல்லேலூயா, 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 ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. உயிர்ப்பும் உயிரும் நானே என்ற இயேசு உயிர்த்தெழுந்தார் உலகினிலே தலைமகனாய். உயிர்ப்பும் உயிரும் நானே என்ற இயேசு உயிர்த்தெழுந்தார் உலகினிலே தலைமகனாய். நம் பாவத்திற்காக கிறிஸ்து இறந்ததால் நாம் எல்லோரும் அவரிலே உயிர்த்து விட்டோம். நம் பாவத்திற்காக கிறிஸ்து இறந்ததால் நாம் எல்லோரும் அவரிலே உயிர்த்து விட்டோம். இனி வாழ்வோம் புது வாழ்வு கிறிஸ்துவிலே, நாம் வாழ்த்துவோம் ஆண்டவரை இன்னிசையிலே. வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். இறையாட்சியோடு அன்பும் அருளும் அமைதியும் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். வான்படைகள் முழங்கிட மண்ணகம் அதிர்ந்திட மாட்சியோடு தேவன் இயேசு உயிர்த்தெழுந்தார். இறையாட்சியோடு அன்பும் அருளும் அமைதியும் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். லாசர் இறந்து போய் அவரும் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். இயேசு கிறிஸ்து இறந்து போய் அவரும் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் இயேசு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கும் லாசர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கும் ஒரு வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகின்றது. அது என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, முதலிலே மத்தேயு இயல் இருபத்தெட்டு வசனம் ரெண்டு, அதிலே நாம் பார்ப்பது என்னவென்றால், திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதாவது இப்பொழுது நான் சொல்லுவது இயேசுடைய கல்லறை. இயேசுவ கல்லறையில் அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே என்ன நடந்தது என்பதை இந்த மத்தேயு நற்செய்தியாளர் சொல்கின்றார். மத்தேயு இருபத்தெட்டு வசனம் ரெண்டிலே திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஆண்டவரின் தூதர் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து கல்லறையை மூடியிருந்த கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, அப்ப இயேசு கிறிஸ்துவை கல்லறையில் அடக்கம் செய்திருந்தார்கள். அப்ப அந்த கல் மூடப்பட்டிருக்கின்றது. மூடப்பட்ட கல்லை திறப்பதற்கு விண்ணகத்திலிருந்து ஒரு தூதர் வந்து அந்த கல்லை திறந்தார் என்று வசனம் சொல்லுகின்றது. ஆனால் லாசருடைய கல்லறையை பார்க்கும் பொழுது அங்கே என்ன நடந்தது? லாசரையும் கல்லறையில் அடக்கம் செய்திருந்தார்கள். அந்த கல்லும் மூடப்பட்டிருந்தது. ஆனால் இயேசு அந்த இடத்துல நின்று சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி இயல் பதினொன்று வசனம் முப்பத்தி ஒன்பதிலே, கல்லை அகற்றி விடுங்கள். அப்ப இயேசுடைய கல்லறையின் கல்லை அகற்றியது ஒரு வானதூதர். லாசர் அடக்கம் செய்யப்பட்டு அந்த கல்லறையில் மூடப்பட்டிருந்த கல்லை அகற்றியது யார் என்றால் அங்கே சூழ்ந்து இருந்த மக்கள். இப்போ உங்களிடம் ஒரு கேள்வி. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அவர் வெளியே வருவதற்காக அந்த வானதூதர் கல்லை அகற்றினாரா? முதலிலே நாம் யோசிக்க வேண்டும். இயேசு அந்த கல்லை அகற்றிய பிற்பாடுதான் உயிர்த்தெழுந்து வெளியே வந்தாரா, அல்லது அந்த கல் அகற்றப்படுவதற்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்து வெளியே வந்து விட்டாரா? இதை புரிந்து கொள்வதற்கு இயேசுடைய வாழ்க்கையில் நடந்த இன்னொரு நிகழ்வு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். சீடர்கள் எல்லாம் பயந்துகிட்டு கதவை மூடிக்கிட்டு உள்ள உட்கார்ந்து இயேசுக்கு நடந்த அதே நிலைமை நமக்கு வந்துருமோன்னு சொல்லி எல்லாம் பயந்து திகைத்து போய் இருக்கிறப்ப அந்த இடத்துல ஆண்டவர் கதவு மூடி இருக்கும் பொழுது கதவை தட்டி விட்டு உள்ளே போகவில்லை. கதவு மூடியிருந்தபடியே இருக்கின்றது. அந்த கதவு திறக்கப்படாமலே இயேசு உள்ளே சென்று அவர்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அப்ப உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கதவை திறக்காமலே உள்ளே வருவது சாத்தியம் என்றால், அதே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அந்த கல்லறை மூடி இருக்கும் பொழுது அந்த கல்லை பிரட்டாமலே வெளியே வருவது சாத்தியம். இருப்பினும் அந்த வானதூதர் ஏன் கல்லை அகற்றினார்? பிரியமானவர்களே, உள்ளே இருக்கின்ற இயேசு உயிர்த்தெழுந்து வெளியே வருவதற்காக அந்த கல் அகற்றப்படவில்லை. மாறாக வெளியே இருக்கின்ற நாம உள்ளே சென்று இயேசுடைய உடல் இல்லை என்பதை பார்த்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் சாட்சியாக சொல்வதற்காக, சான்று பகர்வதற்காக தான் அந்த வானதூதர் அந்த கல்லை அகற்றினார் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆகவே இப்படியாக உயிர்த்த இயேசுவுக்கு நாம் சான்று பகர்வோம். அதே நேரத்தில் லாசருடைய கல்லறையில் கல்லை அகற்றியது மக்கள். இது எதை குறிக்கின்றது என்றால், விசுவாசத்தோடு இயேசு உயிர்த்து விட்டார் என்று நம்புகின்ற நாம இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் நம்பாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் கண் முன்பாக இருக்கின்ற அந்த கல் அகற்றப்பட்டால் அந்த விசுவாசத்தின் அந்த உயிர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பின் வல்லமையை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆகவே உயிர்த்த இயேசுவை நம்புகின்ற நாம், நம்மளுடைய வேலை என்னவென்றால், யார் யாரெல்லாம் இந்த உயிர்ப்பின் மகிமையை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் கண்கள் முன்பாக இருக்கின்ற கல்லை அகற்ற வேண்டும் என்ற ஒரு வேலையை தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இதை உணர்வோம், உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் திகழ்வோம். உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழாவின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். God bless you.